கலைஞருக்கு துரோகம் பண்ணார் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாரு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணவங்க சசிகலா, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணவங்க யாருன்னா எடப்பாடி, எடப்பாடிக்கு துரோகம் பண்ணவர் நம்ம பன்னீர்செல்வம். இது பார்த்தீங்கன்னா வாழையடி வாழை அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் எல்லாமே துரோகம் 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 துரோகம், துரோகத்தின் உச்சக்கட்டம் அந்த கட்சி. இன்னைக்கு ஒரு பையன் அதிமுக எம்ஜிஆர் பேரை சொல்றானா பார்த்தீங்களா? யாரா சொல்றானா? இல்ல. ஜெயலலிதா பேரை சொல்றானா? அதுவும் கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்திட்டு தான் இருக்கிறான். ஆக ஓகே, ஒரு இயக்கத்துக்கு அந்த இயக்கத்துக்கு அரும்பாடுபட்டவர்கள் எம்ஜிஆர் இருக்கட்டும், அந்த அம்மாவாக இருக்கட்டும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்க பேர் வருதானா இன்னைக்கு வரல. அதோட அவங்களோட அது போயிடுச்சு. அடுத்த கட்டம் இவங்க வந்து இவன் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறானே தவிர தன் இயக்கத்தை காப்பாற்றவங்க வளர்த்தவங்களை பத்தி எதுவும் பேசலாம். ஆனா இன்று வரை தடம் புரளாமல் இன்னைக்கு நடக்கிற நாளைக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு என்னன்னாக்கா, மறைந்தும் மறையாமல் அறிவுலக மேதை தந்தை நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய சிலையை கலைஞர் தலைவராக அந்த காலகட்டத்தில் திறந்து வச்சாங்க. எந்த வருடம்னா நந்தகுமார்னா HF தொழிற்சங்க சார்பா 7 வருஷம், இது 67 கிடையாது, 72 நினைக்கிறேன். அந்த டைம் திறந்து வச்சது. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு லாரிக்காரன் சிமெண்ட்ல செய்த சிலை அழகா இருக்கும், தத்ரூபமா இருக்கும். லாரிக்காரன் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டான். ஆனா தள்ளிட்டது பிறகு பார்த்தீங்கன்னா இன்று வரை வடிவமைக்கல. இருந்தாலும் அந்த சிலை திறப்பு விழா நாளை ஆவடியில் கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. இயக்கத்துடைய ஃபவுண்டர் நம்ம மறக்கல, இன்னைக்கும் நம்ம நெஞ்சில் நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் அண்ணாவை. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற காரணம் என்னன்னாக்கா, நம்ம இதுதான் குடும்ப அரசியல்ன்றது. நம்ம குடும்ப அரசியல்ன்றது இதுதான். ஆக நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பேரறிஞர் அண்ணா அவர் சொல்லுவார், ஒரு தாய் பெற்றெடுக்க வயிறு காணாதென்று பல தாய் வயிற்றில் பிறந்த தம்பியர்களே அண்ணா சொன்னார்.